எனவே இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் அவர்கள் இருக்கும் வரை அவர்கள் தான் அவர்கள் தான் மார்க்கத்துக்கு உத்தரவாதம், மாத்திர மார்க்கத்துக்கு அத்தாரிட்டி அவர்கள் தான். மக்களுக்கு எழுகின்ற எந்த பிரச்சனையா இருந்தாலும் யாரை போய் கேட்பார்கள்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தை கேட்பார்கள். அவர்கள் அதற்கு தீர்வு சொல்வார்கள், பதில் சொல்வார்கள். அவ்வளவுதான். வேற யாருக்கும் அது தலையிட முடியாது. யாரும் குறுக்க வந்து விளக்கங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்வார்கள் விளக்கம். அந்த தூதரை ஏற்றி செயல்பட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னால் அவர்கள் விட்டு சென்ற அந்த மார்க்கம் அது பாதுகாக்கப்பட வேண்டும். அது பாதுகாத்தவர்கள் தான் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே, அவர்களுடைய பள்ளி கூடத்திலே படித்து வளர்ந்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரோடு இருந்தவர்கள், நபியை பார்த்தவர்கள், நபியுடைய ஒவ்வொரு ஆடல் அசைவையும் அவர்கள் கண்கூடாக கண்டவர்கள், அல்லாஹ்வுடைய தூதருடைய உத்தரவுகளை அவ்வப்போது அப்படியே செய்தவர்கள். அவர்களை விட இவ்வளவு சிறப்பு மிக்கவர்களை விட உயர்ந்த சிறப்புள்ளவர்கள் இந்த உம்மத்தில் வேறு யாரும் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதரோட வாழ்ந்து, அல்லாஹ்வுடைய தூதரோட இருந்து, அவர்களுடைய ஒவ்வொரு ஆடல் அசைவுகளையும் கண்கூடாக கண்டு, அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுது, எல்லா அம்சங்களையும் அவர்கள் பங்கு பெற்று தங்களுடைய உயிரை விட மேலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்தார்கள். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய உயிரை விட மேலானவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் மூமின்களுடைய உயிரை விட மேலானவர்கள். அப்படி நேசித்தவர்கள், நேசித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பதற்காக, அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை பாதுகாப்பதற்காக, அவருடைய போதனைகளை நிலைநாட்டுவதற்காக அவர்கள் உயிர் தியாகம் செய்தவர்கள். அவர்களுக்கு ஈக்குவலாக யாரும் ஆக முடியாது. இந்த இந்த நம்பிக்கை நம்மிடத்தில் வர வேண்டும். இதுதான் இஸ்லாத்துடைய அடிப்படை நம்பிக்கை. அந்த நம்பிக்கையிலே தளர்வு ஏற்படுத்துகிறார்கள். இதை நம்ம இங்கே இருக்கின்ற அவையில் இருக்கக்கூடிய நம்மை பொறுத்தவரையில் மஷாயிக்மார்கள் நம்மளாம் இருக்கிறோம். நம்ம யாரும் அந்த கொள்கையில தளர்வு இல்லை. நம்ம எல்லாரும் நம்புறோம், அந்த கொள்கையில உறுதியாக இருக்கிறோம். நபித்தோழர்களுடைய அந்தஸ்து, அவருடைய மதிப்பு, அவருடைய மரியாதை எவ்வளவு சிறப்புக்குரியவர்கள், அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பாராட்டுக்குரியவர்கள் என்பதெல்லாம் நமக்கு உறுதியாக இருக்கிறோம். நம்ம நம்மளை யாரும் அந்த சந்தேக பார்ட்டிகள் இருக்க மாதிரி இல்லை. இது யாருக்கு சொல்லணும்? இது யாருக்கு சொல்லணும்? யாருக்கு சொல்லணும்? யார் இந்த விஷயத்துல சந்தேகப்படுகிறார்களோ, சஹாபாக்களுடைய அந்தஸ்தை குறைத்து பேசுகிறார்களோ, சஹாபாக்களுடைய விஷயத்துல அவமரியாதையாக நடந்து கொள்கிறார்களோ, பப்ளிக்கா மக்களை போட்டு விமர்சிக்கிறார்களோ, அந்த மக்களுக்கு போய் சொல்லணும் இது.